August ஐந்து புனித பனிமயமாதா திருவிழா. ரோமையில் வாழ்ந்த யோவான் என்னும் செல்வந்தர் குழந்தை வரத்திற்காக புனித மரியன்னையிடம் உருக்கமோடு ஜெபிக்க அன்னையின் பரிந்துரையினால் குழந்தை வரம் பெற்றார். செல்வந்தரான யோவானுக்கு கிபி முன்னூற்று ஐம்பத்து இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் நாள் கனவில் காட்சியளித்த மரியன்னை அருகிலிருந்த மலையில் பனி உறைந்திருக்கும் இடத்தில் ஆலயம் எழுப்பும்படி கேட்டுக்கொண்டார். அன்னையின் வேண்டுகோளினை அன்றைய திருத்தந்தை லிபேரியுஸிடம் தெரிவித்த செல்வந்தர் யோவான் திருத்தந்தையின் அனுமதியோடு ஆலயம் கட்டி எழுப்ப அவ்வாலயம் லிபேரியன் ஆலயம் என்று அழைக்கப்பட்டது. கிபி நானூற்று முப்பத்து ஓராம் ஆண்டு ரோமை நகரில் கூடிய திருசங்கம் புனித மரியன்னையினை இறைவனின் தாய் என்று உறுதியோடு அறிக்கையிட அவ்வாண்டு முதல் இவ்வாலயமானது மரியன்னை பேராலயம் என்று அழைக்கப்பட்டது. இப்புனிதமான பேராலயம் மரியன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தினத்தினை திருநாளாக அறிவித்த திருத்தந்தை ஐந்தாம் பத்திநாதர் இந்த புனிதமான தினத்தினை கிபி ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டாம் ஆண்டு கத்தோலிக்க திருவழிபாட்டு நாட்குறிப்பில் இணைத்தார். உலகில் உள்ள கத்தோலிக்க ஆலயங்களின் தாய் ஆலயமாக அமைந்திருக்கும் இப்புனிதமான ஆலயத்திற்கு உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் வருகை தந்து அன்னையின் அருளினை அனுதினமும் பெற்று செல்கிறார்கள். புனித மரியன்னையின் கட்டளையின்படி பனி சூழ்ந்திருந்த இடத்தில் இவ்வாலயம் கட்டி எழுப்பப்பட்டதால் திருத்தந்தை பதினைந்தாம் பெனடிக்ட் கிபி ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்து ஓராம் ஆண்டு பனிமயமாதா பேராலயம் என்று பெயர் சூட்டினார். புனித பனிமயமாதா திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நமது துன்பங்கள் அனைத்தும் பனிபோல் விலகும்படியாக புனித மரியன்னையிடம் உருக்கமோடு ஜெபிப்போம்.